அப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே ஒரு 150 ரூபாய் தான் நம்ம செலவாகும் நல்ல தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம இந்த மூடியை போட்டு மூடிட்டோம்னா நம்மளோட natural purifier water softener ready ஆயிடுச்சு. மெயின்டெனன்ஸும் எப்படின்னு தெரியும். ஆக்சுவலாக இது நாங்கள் வாங்க போகிறப்ப நாட்டு மருந்து கடையிலலாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்லையே நீங்கள் வந்து இவ்வளோ ஆர்கானிக்காக இந்த மாதிரி ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு, அதுவும் எல்லாரும் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இதெல்லாம் போடுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக வீட்டுக்கு யூஸ் பண்ணவே இப்படி போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தண்ணியினால முடி வந்து கொட்டுது, அதுக்கப்புறமா ஸ்கின்ல வந்து ரேஷஸ் வருது. இன்னும் கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம நேச்சுரல் வேல தான் வந்து போய் ஆகணும். ரொம்ப பாழடைஞ்ச கிணத்துல ஒரு மாதிரி கலங்கி போய் ஒரு பேட் ஸ்மெல் வர கிணத்துல யூஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தண்ணி வந்து தெளிஞ்சு வருமா. எனக்கு தேவையான ஒரு பொருள் வந்து நான் இந்த மாதிரி 4 இன்ச்சில் வந்து ஒரு பைப் வந்து எடுத்திருக்கேன். Hi friends, welcome to Vismaya Kudil. இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எல்லார் வீட்லேயுமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி பிரச்சனை. அந்த தண்ணியினால முடி வந்து கொட்டுது, அதுக்கப்புறமா ஸ்கின்ல வந்து ரேஷஸ் வருது, இன்னொன்று நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து ரொம்ப கரையாகுது, பாத்ரூம்லாம் கரையாகுது, இந்த மாதிரிலாம் இஷ்யூ இருக்குல்ல. இதில் மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபாலிங் ப்ராப்ளம், இந்த ஸ்கின் ப்ராப்ளம் தான் ரொம்ப பெருசு. ஏன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் கூட நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடலாம், பட் இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம நேச்சுரல் வேல தான் வந்து போய் ஆகணும். இது இன்னைக்கு நான் இந்த மெத்தட் வந்து நானாக கண்டுபிடிச்ச மெத்தட் கிடையாது. ஸோ அந்த காலத்தில் ரொம்ப பழமையான வருஷத்துலலாம் அதாவது இப்போ கிணத்துல இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாழடைஞ்ச கிணத்துல ஒரு மாதிரி கலங்கி போய் ஒரு பேட் ஸ்மெல் வர கிணத்துல யூஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தண்ணி வந்து தெளிஞ்சு வருமா. அது இந்த நம்ம சில பொருள்லாம் சேர்க்க போகிறோம்ல, அதில் வந்து தண்ணி தெளிஞ்சு வருமா. அந்த மெத்தடு தான் நம்மளோட ஓவர் ஹெட் டேங்க்ல வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். மெயின்டெனன்ஸே கிடையாது இதுக்கு. இன்னொன்று எவ்வளோ செலவாகும் அதுவுமே நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எனக்கு தேவையான ஒரு பொருள் வந்து நான் இந்த மாதிரி 4 இன்ச்சில் வந்து ஒரு பைப் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு டம்மியும் ஒரு டைட்டாக க்ளோஸ் பண்ண பைப்பும் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். எனக்கு இந்த மாதிரி இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம கிட்ட வந்து இன்டீரியர் ஒர்க்கு நடக்கிறதுனால இதை குட்டி குட்டியாக நான் ஹோல் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சப்போஸ் எனக்கு பிவிசி போட பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 100 ரூபாயுமே மிச்சம் தான். நீங்கள் இந்த வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி காடா துணி வந்து எடுத்துக்கலாம். ஆனால் காடா துணி வந்து உள்ளே போட்டுட்டீங்கன்னா அது எப்படி எடுப்பீங்க டேங்க்ல, அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்குன்னு வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் நம்ம வந்து பிரித்து கொட்டிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்க நார், ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது வந்து இது வந்து வெட்டி வேர் இல்லைன்னா விலாமிச்சை வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி உடம்பு எரிச்சல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து 2 பேக்கெட்டில் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் போடுறோம், அதாவது வந்து நம்ம வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணுற தண்ணிக்கு போடுறோம் அப்படின்னாக்கா தாராளமாக இதுவே போதும் உங்களுக்கு.
ஃப்ரெஷ் நெல்லிக்காவே போட்டு போட்டு மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து கோரைக்கிழங்கு, நான் நெல்லிக்காய்ன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி கோரைக்கிழங்கு குண்டு குண்டாக உருண்டை உருண்டையாக இருக்கும். பேக்கெட்டில் இருக்கிறப்ப எனக்கு தெரியல. இதுதான் வந்து காஞ்ச நெல்லிக்காய். ஸோ அதையுமே இந்த மாதிரி பிரித்து இதில் வந்து கொட்டிக்கிறேன். இது வந்து நன்னாரி வேர். நன்னாரி ஜூஸ் எல்லாம் நம்ம குடிப்போம் இல்லையா, சர்பத்து, நன்னாரி சர்பத்து, அதில் போடுறது. இதுவுமே உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு தான் ஜென்ரலாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம இன்னைக்கு தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்கும் இதோட ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதையும் போட்டுக்கிட்டோம். அடுத்தது இது பேர் வந்து ஒரு மரப்பட்டையோட வேர் தான் இதுவும். இதோட பேர் மட்டும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கேப்ஷனில் போடுறேன், ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து போடுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா தெரியும் உங்களுக்கு, மரப்பட்டையே பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் உங்களுக்கே. அடுத்து தேத்தான் கொட்டை இவ்வளோத்தையுமே போட்டாகணும். ஒரு 1/4 கிலோ தேத்தான் கொட்டை அளவுக்கு போடணும். ஆனால் தேத்தான் கொட்டையை மட்டும் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டு போடணும். ஸோ அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபில்டருமே வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு மெஷ்ஷுமே வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. பட் எனக்கு வந்து மெஷ்ஷில் வைக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. இதை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, நான் ஒரு ப்ரெஷ் வந்து வச்சுருக்கேன், அதை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஏதாவது பிளாஸ்டிக் மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து வெளில எடுத்துடலாம். இதை வெட்டினத்தோட அந்த பார்ட்டிஷன்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்படி நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துட்டோம்னா வந்துடும். ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம போட்டது எதுவுமே பொடியான பொருள் வந்து கிடையாது. அதனால வந்து உங்களுக்கு அது அப்படியே வெளிலெல்லாம் வந்துடாது. அப்படியே வந்தாலும் லைட்டாக டஸ்ட்டு மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெட்டி வேரை வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த தேத்தான் கொட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். தேத்தான் கொட்டை, நன்னாரி வேறு, அதுக்கப்புறமா இந்த காஞ்ச நெல்லிக்காய், கோரைக்கிழங்கு அதெல்லாம் போட்டுக்கலாம். ஜென்ரலாக இந்த கோரைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியல அப்படின்னாக்கா நான் பிக்சர் கூட ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த கோரைக்கிழங்கு நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ஹேர்ஸ் இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணுவாங்க. பட் இது வந்து தண்ணியுமே வந்து க்ளீன் பண்ணும் அப்படிங்கிறது வந்து நான் ரீசெண்டாக தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து வீட்டிலேயே ஒரு தண்ணி வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல நான். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோரைக்கிழங்கு வந்து சேர்க்க மாட்டோம். இப்போ இந்த பல்கான லெவலில் செய்யறதுனால தான் நம்ம வந்து கோரைக்கிழங்கு வந்து சேர்க்குறோம். ஸோ இப்போ வந்து ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்டும் முடிச்சுட்டேன். இது எல்லாத்தையுமே உள்ளே கொட்டிட்டு டாப் லேயராக இந்த நன்னாரி இந்த வெட்டி வேரை வந்து வச்சிடலாம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக டாப் லேயரில் இந்த வெட்டி வேரை வச்சு நல்லா அமுக்கி விட்டுடலாம். ஸோ அடுத்தது ஒரு கம்பி வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது கட்டி டேங்க்ல வந்து தொங்க விடுறதுக்காக. இது லென்த்தை பார்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதை வந்து மூடணும்ல, அதுக்காக நான் இந்த ஒரு லேயரில் மட்டும் உள்ளே விட்டு வெளில எடுத்துக்கிறேன்.
ஏன்னா மூடிக்கிட்டே விட்டோம்னா மூடியை வந்து மூட முடியாது. ஆல்ரெடியே மூடி வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து சுற்றி விட்டுட்டோம்னா அது பாட்டு இருக்கும். இப்போ நம்ம இந்த மூடியை போட்டு மூடிட்டோம்னா நம்மளோட natural purifier water softener ready ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காமிச்சிருக்கிற இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து போட்டுடுறோம் இல்லையா, இதை வந்து நம்மளோட ஓவர் ஹெட் டேங்க்குக்கு கொண்டுட்டு போய் நம்ம வந்து போட போகிறோம். நம்ம போட்டதுக்கு அப்புறமா மெயின்டெனன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும். ஒண்ணுமே இல்லை, இதை வந்து ஒரு கம்பி கட்டி நீங்க உள்ள இறக்கி இருப்பீங்கல்ல, எதுக்காக அந்த கம்பி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வேணுங்கிறப்ப டேங்க்ல ஒரு சேர் போட்டோ ஒரு லேடர் போட்டோ ஏறியோ இறங்காமையோ இருக்கிறதுக்கு அப்படியே கம்பியை பிடிச்சி இழுத்தோம்னா இந்த பைப் வந்து அப்படியே மேலே வந்து வந்துடும். ஸோ 15 நாள் கரெக்டாக 2 வாரத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்து இதை வந்து திறந்து இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு காட்டன் துணியில வந்து நல்ல வெயில்ல காய வச்சிடணும். காலையில ஒரு 8 மணிக்கு வச்சிங்க அப்படின்னாக்கா சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நல்லா சுக்கா காயட்டும். திரும்ப எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டுருங்க. மறுநாள் காலையில வந்து இதை வந்து அப்படியே வச்சிருங்க. மாசத்துக்கு ஒரு தடவை இதை வந்து இந்த பொருளெல்லாம் நம்ம மாற்றணும். எப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே திரும்ப ஒரு தடவை போய் வாங்கிட்டு வந்து நம்ம மாற்றணும். இதுக்கு எனக்கான செலவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் பில்லு கூட வச்சிருக்கேன். ஸோ எனக்கு கரெக்டாக இந்த 490 ரூபாய் ஆனது. ஸோ எது எது எவ்வளோ வந்தது அப்படிங்கிறதுமே நான் உங்களுக்கு கிளியராக கிட்டக்க வந்து காமிக்கிறேன். ப்ளஸ் எனக்கு வந்து சென்னையில் வாங்கினதுனால இந்த காஸ்ட் வந்து ஆனது. நீங்கள் வந்து ஓரளவுக்கு வில்லேஜில் இருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் நிறைய இருக்கிற இடத்துல வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பாதி தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு பாதி இல்லைன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு நம்ம போனதுக்கு ரீசன் இருக்குது. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் வைக்கிறதுக்காக ஒரு ப்ரொவிஷன் இப்போ நான் புதுசாக கட்டி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ நிறைய பேர் வந்தவங்க எல்லாருமே டிடிஎஸ் வந்து அதிகமாக இருக்குது, டிடிஎஸ் வந்து 950 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ தான் எங்களுக்கு தோணுது, ஓகே டிஷ்வாஷருங்கிறது ஒரு மிஷினு, அது வீணாக போணுச்சுன்னா கூட நம்ம வாங்கிக்கலாம், பட் நம்மளோட ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆனதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மெத்தடுக்கு வந்து நாங்கள் போனோம். இது நான் புதுசாக பண்ணலை, ஆல்ரெடியே குட்டியாக ஒரு மண்பானையில் பண்ணி பல வருஷம் அந்த தண்ணியை குடிச்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், பெனிஃபிட் எப்படி இருக்கும், அந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்காது, ஒரு மாதிரி அந்த அல்சர் ப்ராப்ளம்லாம் வரவே வராது, ஒரு உயிர் இருக்கிற தண்ணியை குடிக்கிற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதை வந்து இப்போ நம்ம பெருசாக பண்ண போகிறோம். அதாவது என்னோட 3000 லிட்டரு டேங்க்ல வந்து இதை போட போகிறோம். இன்னைக்கு நான் வாங்கியிருக்கிற பொருள் எல்லாமே 3000 லிட்டர் டேங்க்குக்கான பொருள். நீங்கள் இதே அளவு வாங்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு 1500 லிட்டர் தான் இருக்குன்னா ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க, 2 மாதம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே ஒரு 150 ரூபாய் தான் நம்ம செலவாகும் நல்ல தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ TDS 950 இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி water softener போடுவாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு TDS check பண்ண சொன்னால் அவங்கள்ட்டையும் 950 920 அந்த மாதிரி இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சிச்சு அவங்க அந்த சாஃப்ட்னர் போடணுங்கிறதுக்காக மிஷினை வந்து அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நமக்கு பியூரிஃபையர் போட்ட அண்ணா வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு நான் TDS check பண்ண சொன்னேன். அதில் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க. கரெக்டாக 756 என்னமோ தான் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி டிடிஎஸ்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து இப்போ சம்மரில் ஒரு மாதிரி இருக்கும், வின்டரில் ஒரு மாதிரி இருக்கும். பட் எதுக்கு நம்ம ரொம்ப அதில் ஆராய்ச்சி பண்ணிட்டு, இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். ஆல்ரெடி நம்ம அதை சின்னதாக பானையிலையும் போட்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து நம்மளோட டேங்க்ல போட்டுக்கலாம். மெயின்டெனன்ஸும் எப்படின்னு தெரியும். ஆக்சுவலாக இது நாங்கள் வாங்க போகிறப்ப நாட்டு மருந்து கடையிலலாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்லையே நீங்கள் வந்து இவ்வளோ ஆர்கானிக்காக அந்த மாதிரி ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு, அதுவும் எல்லாரும் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இதெல்லாம் போடுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக வீட்டுக்கு யூஸ் பண்ணவே இப்படி போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போட்டுட்டு உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலிங்கில், ஸ்கின் டிசீஸ்லாம் உடனேலாம் வித்தியாசம் தெரியாது. ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணணும். பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.